ஆ பவனியா, என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா சும்மாதாம்மா உக்காந்துட்டு இருக்கேன். அப்பா வேற வேலைக்கு போயிட்டாருமா. கொஞ்ச நாளாக இந்த பைப்பில் தண்ணியே வர்றதில்லை. எவ்வளோ நாள் ஆகுது, மாத கணக்காகுது தண்ணியே விடுறதில்ல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. தண்ணியே வர்றதில்ல. குடிக்கிறதுக்கு ஒரு குடம் தண்ணி கூட இல்லைம்மா. ஆற்றுக்கு போனாலும் ஆற்றுல தண்ணியே இல்லை. அப்புறம் அந்த ஏரிக்கரை போன அந்த இடத்துலையும் தண்ணி எல்லாம் வற்றி போயிருக்கு. போரில் தண்ணி அடித்தாலும் போர்லேயும் தண்ணி வர மாட்டேங்குது. இந்த பைப்லையாச்சும் தண்ணி எடுத்து விடுவாங்களேன்னு பார்த்தா பைப்பில் தண்ணி விட்டு ரெண்டு மாதம் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆ நீ இங்கே இரு, நான் போயிட்டு அந்த மன்னர்னு ஒருத்தர் இருக்கிறாரு பேர், அவரை போய் பார்த்துட்டு வரேன். தண்ணி எடுத்து விடுறீங்களா இல்லை நடக்கிறதே வேற நான் கேட்டுட்டு வந்துடுறேன். அம்மா எனக்கு தூக்கம் வருதும்மா, நான் தூங்குறேன். நீங்கள் போயிட்டு அந்த மன்னர்கிட்ட கேட்டுட்டு வாங்க, தண்ணி விடுறீங்களா இல்லையான்னுட்டு. ரொம்ப மோசமாக அந்த மன்னர், சரியான ஏமாத்துக்கல்லன். ஒரு ம மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லை. ஸ்கூல் கூட கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இடிஞ்சிருக்கு, ஜன்னல்லாம் உடஞ்சி போயிருக்கு. அதுக்கும் எதுவும் செய்யவே மாட்டேங்கிறாருமா. அவரை பார்த்து நீங்கள் என்னன்னு இன்னைக்கு கேட்டுட்டு வாங்க. ஆமாம் ஆமாம், நான் போய் கேட்டுட்டு வந்தால் மட்டும் மன்னர் உடனே செஞ்சிட போகிறாரு. என்னோட மனசு ஆறுதலுக்காவது நாலு வார்த்தை அவரை திட்டிட்டு தான் அன்றைக்கி வரணும். அம்மா அவரெல்லாம் நினச்சிருந்தா எப்போவோ எல்லாமே செஞ்சுருந்துருக்கலாம். எதுவுமே செய்யறது கிடையாது. அட்லீஸ்ட் தண்ணியாச்சும் எடுத்து விடலாம்ல. குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, இதில் வேற எங்கே குளிக்கிறது? இப்படியே நாம் தண்ணி ஊற்றிக்காம குளிக்காமல் கப்படிச்சிட்டு தாம்மா இருக்கணும். ரொம்ப பசி எடுத்துச்சுன்னா கிச்சனில் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், நீ சாப்பிட்ரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னே. வாங்க, பத்திரமா போங்க. போயிட்டு திரும்ப கேட்டுட்டு வரேன். அப்போது மன்னர் ஆள் வச்சு உங்களை அடிச்சிட்டு போகிறாரு. அவர் அடிக்கிற வரைக்கும் என்ன, நான் பூ பறிச்சுட்டா இருப்பேன். எனக்கும் குங்ஃபூ எல்லாம் கராத்தே எல்லாம் தெரியும். ஒரே அடி தான் நான். <laughs> அம்மா உங்களுக்கு குங்ஃபூ கராத்தே எல்லாம் தெரியுமா அம்மா? யாருக்கு தெரியாது, எனக்கு எல்லாமே தெரியும் பவன்யா. என்ன குடும்ப பொண்ணாயிட்டா எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ வேண்டிய அவசியமாக இருக்குது. ஆனால் நான் உன்னை அப்படிலாம் இருக்க விடவே மாட்டேன். பெண்கள் எல்லா விஷயத்துலையுமே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டால் போதும், எல்லாத்தையும் மறந்து குடும்பம், குழந்த, புருஷன் அப்படின்னு எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களுக்காக வாழ வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா நான்லாம் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருந்திருப்பேன். வாவ் சூப்பர்மா. நீங்கள் இப்போ மட்டும் என்னம்மா, இப்போ கூட நீங்கள் வாங்கலாம். ரெடின்னு சொல்லுங்கள். எல்லா போட்டியிலும் உங்களை நான் கலந்து வைக்க சொல்கிறேன். பாரு, உனக்கு எல்லாருமே தெரியுமா என்ன? சரி சரி விடு, இதை பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் போயிட்டு வந்துடுறேன்னு. பத்திரமா இரு, தூங்க படுத்துட்டு. ம் சரிம்மா. பெட்ஷீட் கொஞ்சம் போத்தி விட்டுட்டு போங்கம்மா, குளிராக இருக்குது. இனிமேல் எல்லாம் குளிர்காலம் தானே, அதனால குளிராக இருக்கிற மாதிரியே இருக்குது. போத்தி விட்டு போங்க.
தேங்க்ஸ்மா. இன்னைக்கு போய் அந்த மன்னர் என்னன்னு கேட்டுட்டு வந்துடலாம். தண்ணியே வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது? தண்ணி இல்லாமல் ஒரு வேலையும் ஆகிறதே கிடையாது. போயிட்டு கேட்டால் தான் எனக்கு ஆத்திரமே அடங்கும். மன்னா, எங்கே இருக்கிறீர்கள்? உங்களுக்கு காது கேட்கிறதா இல்லையா? எவரதி? ஏனடா இப்படி கத்தி கொண்டிருக்கிறாய்? என்ன விஷயம் என்று கூறு. மன்னா, நம் அரண்மனை நோக்கி ஒரு பெண் வந்து கொண்டிருக்கிறார். எதற்காக வருகிறார் என்று தெரியவில்லை. மிக கோபத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு என்னவோ இன்றைக்கு சண்டை வரப்போகிறது என்று நினைக்கிறேன் மன்னா. சண்டையாவது கொண்டையாவது எது வந்தாலும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கென்ன பயம் வேண்டி கிடக்கிறது? எனக்கே பயமில்லை என்று பார்க்க தான் போகிறேன். வரச் சொல்லும் அந்த பெண்மணி யார் என்று நான் பார்த்து விடுகிறேன். எதற்காக இங்கே வந்துள்ளீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுவீர்களா? ஊர்லேருந்து வரேன் ஐயா. எங்கள் ஊரில் தண்ணி வந்து எவ்வளோ நாள் ஆகுதுங்க ஐயா, மாத கணக்கில் ஆகுது. உங்கள் மன்னர் என்ன தான் பண்ணுறாரு? எங்கேயாச்சும் கடன் வாங்கியாவது எங்களுக்கு தண்ணி விட சொல்லக்கூடாதா? குடிக்க கூட தண்ணி இல்லைங்க ஐயா. குழந்தைங்கள்லாம் பசியில் வாடுறாங்க. குடிக்கிற தண்ணி இருந்தால் கூட குடிச்சியாவது நாங்கள் வவுத்த காய வைக்காமல் பொழைச்சிக்குவோம். இப்படி தண்ணி விடாமல் என்னங்க ஐயா உங்களுக்கே நல்லா இருக்குதா? உங்கள் மன்னர் என்ன தான் பண்ணுறாரு? அவர்கிட்ட கொஞ்சம் சொல்கிறீங்களா? நான் அவரை இன்றைக்கி பார்த்தே ஆகணும் ஐயா. கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்க என்ன அவர்கிட்ட. அம்மா சொல்வது நியாயம்தான் அம்மா. நான் மன்னரிடம் உங்களை அழைத்துச் செல்கிறேன் அம்மா. நீங்கள் அவரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். நேரடியாக உடனடியாக உங்களை அழைத்துச் செல்ல முடியாது. அதற்காக தான் முன்கூட்டியே நான் உங்களை வந்து இங்கே என்ன அறிவிப்பு என்று கேட்டேன். சரி வாங்கள் போகலாம். மன்னர் என்னைக்கு தான் நல்லது செய்துள்ளார். இவர் மன்னர் என்று இவரை வேற நாடி வேற வந்துள்ளார்கள். என்ன செய்ய போகிறாரோ? மன்னா மன்னா, அம்மா வந்துள்ளார்கள் மன்னா. என்னவென்று கூறினார்களா? மன்னா, சிறிது காலமாக தண்ணீர் வரவில்லை என்று குற்றச்சாட்டு மன்னா. தண்ணீர் வரவில்லையா? சரி, அந்த அம்மாவை அழைத்து வா, நான் பேசிக்கொள்கிறேன். பாருங்கள். இவர் என்ன செய்கிறாரோ தெரியல. தண்ணி விடுவாங்களோ விட மாட்டாங்களோ? மன்னா மன்னா மன்னா, என்னம்மா வேண்டும்? சற்று கூறுங்கள், எனக்கு வேலை இருக்கிறது. என்ன மன்னா, என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் பணியாளர் எதுவும் சொல்லவில்லையா? நடிக்கிறீர்கள். என்னம்மா பேச்சு ரொம்ப ஓவராக போகிறது. மன்னா போவோம், பிக்கெட்டாகவும் போவோம். ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் தண்ணி வரல மன்னா, அதுக்கு என்ன வழின்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? அரண்மனைக்கே வரவில்லை, நாங்கள் என்ன செய்வது? அரண்மனைக்கு வந்தால்தானே உங்களுக்கும் வரும். மன்னா, உங்களுக்கு வந்தால் என்ன வரலைன்னா என்ன, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு மன்னராக இருக்கிறவங்க ஒரு மன்னராக இருக்கிறவங்க உங்களுக்கே இல்லைனாலும் எங்களுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யணும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு எதுவுமே செய்கிறதில்ல. உங்களையெல்லாம் மன்னராக தேர்ந்தெடுத்ததுக்கு நாங்கள் சும்மா இருந்திருக்கலாம். என்னம்மா இப்படி பேசுகிறீர்கள்? என்னை பார்த்தால் என்ன பைத்தியக்கார தெரியுமா மன்னா உங்களுக்கு? உண்மையிலே நீங்கள் பைத்தியக்காரர் தான்.
நீ இப்படியே ஓவராக பேசி கொண்டிருந்தாய் உங்களுக்கு எதுவுமே நான் செய்யவே மாட்டேன். பார்க்க போகிறாயா? இதுக்கு முன்னாடி மட்டும் அண்ணா என்னமோ ரொம்ப செஞ்சுட்ட மாதிரி ரொம்ப பேசுறீங்க. ஐயோ கடவுளே ஈசனே, யார் யாரிடமெல்லாம் பதில் கூறுவதாக இருக்கிறது. என்னை எதற்காக இந்த மன்னர் பதவியில் அமர்த்தாயோ? மன்னா வேணும்னா விட்டுருங்க, வேற ஆளுக்குறாங்க உட்கார வைக்கிறதுக்கு. இன்னும் இரண்டு நாட்களில் நான் உங்கள் கிராமத்திற்கு தண்ணீர் வர ஏற்பாடு செய்ய போகிறேன். விரைவில் உங்களுக்கு நீர் கிடைக்கும். அதற்கு முன்று உனக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம். என்ன மன்னா ஒப்பந்தம்? என்ன சொல்ல போகிறீர்கள்? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்லையம்மா, சிறிது காலமாக எங்கள் அரண்மனையில் வேலை செய்வதற்கு பணியாட்கள் யாருமே கிடையாது. இந்த இரண்டு பக்கமும் இரண்டு பேர்கள் நின்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் சேர்த்தே நாங்கள் உணவு செய்ய தயாரிக்க வேண்டியதாக உள்ளது. எனக்கே சாப்பாடு இல்லை, இவர்களுக்கு வேறு சம்பளம் கொடுத்து உணவும் கொடுத்து சும்மாக நின்று கொண்டே தூங்குகிறார்கள். எதுவும் இல்லை, இவர்களுக்கு உணவும் சமைக்க தெரியாது. நீங்கள் எங்கள் அரண்மனைக்கு உணவு சமைக்க வருகிறீர்களா பணியாட்களாக? உங்களுக்கு நான் ஊதியம் என்னவென்று அதை நான் கொடுத்து விடுகிறேன். சரிங்களம்மா, என்னவென்று கூறுங்கள். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு கடைசியில் சம்பளம் கொடுக்குற அன்னைக்கு நீ செஞ்ச சோறு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ஒரு மாதத்துக்கும் நீங்கள் செஞ்சு போடுவேன், நீங்கள் முழுசாக தின்னு போட்டு கடைசியில் சம்பளம் கொடுக்குற அன்னைக்கு நீ செஞ்சது எதுவுமே நல்லா இல்லை, உனக்கு சம்பளமும் கிடையாது ஒன்றும் கிடையாது போ போன்னுட்டிங்கன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது? என்னம்மா என்னை இப்படி வந்து கேவலமாக நினைத்து கொண்டுள்ளீர்கள்? கண்டிப்பாக நான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்து விடுவேன். நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை வைத்து வரலாம் என்னுடைய அரண்மனைக்கு சமைப்பதற்கு. சரிங்க மன்னா, வர்றதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு எங்கள் ஊருக்கு தண்ணி வரணும். பைப்பில் டெய்லியும் தண்ணி வரணும். காலையிலையும் வரணும், சாயந்தரமும் வரணும். அப்போ வந்தால் தான் நானும் காலையிலையும் வருவேன், சாயந்தரமும் வருவேன் சமைக்கிறதுக்கு. இல்லைன்னா நான் வரமாட்டேன். சரிங்க அம்மா, இந்த ஒப்பந்தத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்றையிலிருந்து ஆரம்பிப்போம். இன்று எனக்கு இனிப்பு சாப்பிடணும் போலே இருக்கிறது. இன்றைக்கு பூந்தி அல்லது லட்டு ஏதாவது செய்து எடுத்து வருகிறீர்களா? மன்னா, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி நின்று தூங்கி கொண்டிருக்கிறார்களே இந்த பணியாட்கள், அவர்கிட்ட கொடுத்து அனுப்புங்கள், நான் செஞ்சு கொடுத்துட்றேன். மன்னா, உங்ககிட்ட பேசி பேசி வருகிறேன் போகிறேன் சரிங்கள் என்று தான் வருகிறது. சு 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 சு. சரிங்க மன்னா, திருப்பி திருப்பி உங்கள் பாஷையை தான் எனக்கு அடிக்குது, எங்கள் பாஷை எனக்கு வரமாட்டேங்குது. நான் போயிட்டு வரேன் மன்னா, உங்கள் பணியாட்கள்கிட்ட கொடுத்து அனுப்புங்க, நான் செஞ்சு கொடுத்து அனுப்புகிறேன். நல்லா இருந்துச்சுன்னா என்னை வச்சுக்கோங்க. கொள்வது என் இடுப்பிலா இல்லை என் தலைமீதா? என்கிட்டே கிண்டலா? என்னை விட கிண்டல் பண்ணுறீங்களோ நினப்போ? என்னை விட கிண்டல் பண்ணுறேன்னு நினப்போ? அடக்கி வாசியம். சரிங்களம்மா, என் பணியாட்களிடம் கொடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் இன்று ஒரு நாள் வீட்டிலிருந்தே செய்து கொண்டு வாருங்கள். அது மிகவும் சுவையாக இருந்தால் உங்களை நான் கண்டிப்பாக என் அரண்மனைக்கு பணியாளராக நியமிக்கிறேன்.
மன்னா, இன்று முதல் நாள் சமைக்கப் போகிறேன். நான் பூந்தியே செய்து வருகிறேன். அதை சாப்பிட்டு விட்டு முதல்ல தண்ணி எடுத்து விடுற வேலையை பாருங்கள். உங்கள் கூட பேசி பேசி உங்கள் பாஷையே எனக்கு அடிக்குது. போயிட்டு வரமாண்ணா. சரிங்க அம்மா, உங்கள் பெயர் என்று கூறவில்லையே. ஹம், இவ்வளோ நேரம் பேசி பேர் என்னன்னு கூட கேட்க தெரியல இந்த மன்னனுக்கு. மன்னா, என்னுடைய பேர் வந்து ரோஜா. ஆஹா, அருமையான பெயர். எனக்கு மிகவும் பிடித்தமான பெயர். எங்கள் அரண்மனைக்கு சமைக்க இந்த ரோஜா மலர்களே வருவது போல் நான் நினைக்கிறேன். ரோஜா மலரும் இல்லை, பூஜா மலரும் இல்லை, நான் வந்து ரோஜா மன்னா. போயிட்டு வரேன், சீக்கிரம் கொடுத்து அனுப்புங்க. நாளையில் இன்றைக்கி செஞ்சு கொடுத்துட்டு நாளையிலேருந்து நான் வேலைக்கு வந்துடுறேன். வரேன் மன்னா, சீக்கிரம் தண்ணி எடுத்து விட்ற வேலையை பாருங்கள், இல்லைன்னா சாப்பாட்டில் விஷ வச்சிருவேன் உங்களுக்கு. ம், என்ன விஷம் வைக்கப் போகிறீரா? அப்படியெல்லாம் செய்யாதீர்கள். நான் எல்லாமே இனிமேல் உங்களுக்கு நன்றாக செய்கிறேன். போயிட்டு வாரும். சரிங்க மன்னா, போயிட்டு வரேன் மன்னா. அப்பா, அந்த மன்னர்கிட்ட போயிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பவனியா, இன்னும் தூங்கிட்டா இருக்க? பவனியா. சொல்லுங்கம்மா, வந்துட்டீங்களா? நல்லா தூங்கிட்டேம்மா. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த மன்னரை நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டு வந்திருக்கிறேன். இனிமேல் நம்மளுக்கெல்லாம் கண்டிப்பாக தண்ணி வந்துடும். இன்னொன்று என்னென்னா, அவர் வேலைக்கு கூப்பிட்றாருமா. இனிமேல் அவங்க அரண்மனைக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு யாருமே இல்லையா, என்னை வர சொல்லியிருக்காங்கடா. நான் போகலான்னு இருக்கேன். வீட்டிலே இருக்கிறதுனால போர் அடிக்குது. போனாலாச்சும் சம்பளமாவது வருமில்ல, அதுக்கு தான் போகலான்னு இருக்கேன். உனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம்ல. சரி, நானும் போட்டுமா என்ன? அப்பாவும் வேலைக்கு போயிட்டாரு, நீ ஸ்கூல் போகிற டைமில் போயிட்டு நான் வந்துடுறேன் என்ன? அப்படியாம்மா, வேலைக்கு போகிறதுலாம் பிரச்சனை இல்லை. வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் காசு தராமல் போயிட போகிறாரு போயிட போகிறாருமா. பார்த்து ஜாக்கிரதையாக போங்க. அது பவனியா, அம்மா கிட்டலாம் அந்த எந்த மாதிரியே சேட்டையும் யாராலையும் பண்ண முடியாது, நான் பார்த்துக்கிறேன். சரி சரி, அவர் வேற இன்னைக்கு ஃபஸ்ட் நாளாக பூந்தி செஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்காரு. நான் லட்டாவது கேட்டார், நான் பூந்தி தான் செய்ய போகிறேன். இன்னொரு நாளைக்கு வேணுன்னா லட்டு செஞ்சுக்கலாம். நான் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அரண்மனையில் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ அது வரைக்கும் உட்காந்துட்டு இல்லை டிவியாவது பார்த்துட்டு இருறேனே. அப்படியாம்மா, சரிங்கம்மா, நீங்கள் செய்யுங்க. அப்படியே எனக்கு கொஞ்சம் வைங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அந்த மன்னருக்கே கொடுத்துட போகிறீங்க. எனக்கு கொஞ்சமாக வைங்க, நானும் சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பூந்தி. சரி பவனியா, நான் உனக்கு வைக்கிறேன். நான் போயிட்டு செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், செய்கிறேன். நீ பாரு, உன் வேலை என்னது பார்த்துட்டு. இல்லைனா ஹோம்ஒர்க் எழுதுனா இருந்தால் எழுது, நாளைக்கு ஸ்கூல்.